அருளாளர்கள் ஆயிரம் இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. கோட்டையூரை வாழ்விக்க வந்த குருநாத சாமிகள் வேண்டியதை கொடுத்த அற்புத மகான். கோட்டையூர் என்றதும் அங்கே ஜீவசமாதியாகியிருக்கும் எச்சில் பொறுக்கி சாமிகள்தான் அனைவர் நினைவுக்கும் வந்து செல்வார். கோட்டையூருக்கு எச்சில் பொறுக்கி சாமிகள் மட்டும் அடையாளம் அல்ல, அவ்வூரில் இருக்கும் அரண்மனை போன்ற வீடுகள் அடையாளமாக இருக்கின்றன. பிரம்மாண்டமான சிவன் கோவில் ஊருக்கு நடுநாயகமாக இருப்பது கூட அடையாளம்தான். ஊர் முழுவதும் இப்படி ஏராளமாக இருக்கும் அடையாளங்களுக்கு மத்தியில் கோட்டையூர் குருநாத சாமிகளின் ஜீவசமாதியைப் பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். பிரம்மாண்டமாக இருக்கிறது அந்த குளம். அந்த குளத்தை சற்று நேரமாவது எட்டிப் பார்த்து ஆச்சரியப்பட்ட பின்னரே கண்கள் அக்குளத்திலிருந்து விலகிச் செல்கிறது. இக்குளத்தின் ஒரு பகுதியில் அமைந்திருக்கிறது குருநாத சாமிகளின் ஜீவசமாதி. எச்சில் பொறுக்கி சாமிகளுக்கு முன்னதாகவே இங்கே ஜீவசமாதியானவர்தான் குருநாத சாமிகள். குருநாத சாமிகளின் ஆலயத்திற்குள் நுழைந்தோம். அந்த காலத்திலேயே சாமிகளின் ஆலயத்தை பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறார்கள். இவ்வாலயத்தை கட்டி 110 வருடங்கள் ஆகிறது என்று சொன்னார் இங்கு பூஜை செய்து வரும் சந்தான கோபாலன் என்பவர். சாமிகளின் உண்மையான பெயர் யோகானந்த சரஸ்வதி சாமிகள் என்பதாகும். ஆனால் கோட்டையூருக்கு வந்து இங்கிருக்கும் அனைத்து மக்களுக்கும் குருவாக விளங்கியதால் குருநாத சாமிகள் என அழைக்கப்பட்டார்.
சுவாமிகள் பேர் வந்து யோகானந்த சுவாமிகள். யோகானந்த சுவாமிகள் சொன்னால் புரியப்படுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். குருவாக உள்ளதுனால குருநாதர் பெயர் வந்தது. இங்கே வந்து விநாயகர், பாலதண்டாயுதபாணி, ஆதிசங்கரர், தட்சிணாமூர்த்தி, சத்குரு யோகானந்தேந்திரர் முதலிய சுவாமிகள் இங்கே உள்ளன. இது வந்து நகரத்தார்கள் பராமரிப்பு உள்ளது. நாங்கள் இங்கே 3 தலைமுறையாக பூஜை செய்து கொண்டு வருகிறோம்.
கோட்டையூருக்கு முதல் முதலாக சாமிகள் வந்தபோது அன்று வாரச்சந்தை நடந்து கொண்டிருந்ததாம். பொருள் வாங்க வந்த மக்களை ஒருமுறை உற்று நோக்கிய சாமிகள் இங்கேயே இருப்பதற்கு முடிவு செய்தார் என்றும் கூறுகிறார்கள். நான் இங்கே ஜீவசமாதியாக விரும்புகிறேன் என்று கூறித்தான் சாமிகள் ஊருக்குள் நுழைந்திருக்கிறார். அவர் விருப்பப்படியே பின்னாளில் சாமிகளுக்கு ஒரு கோயில் ஒன்றை உருவாக்கிக் கொடுத்து விட்டார்கள். சாமிகளின் ஆலயத்தில் ஏராளமான பெண்கள் தொண்டாற்றியிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்தது. அதனை உறுதி செய்ய குட்டப்பன் என்பவரை சந்தித்தோம். கோட்டையூரின் வளர்ச்சி என்பது குருநாதர் வந்த பிறகே சாத்தியமானது என்கிறார் இவர். குருநாதர் சாமிகளிடம் ஏராளமான பெண்கள் தீட்சை பெற்றிருக்கிறார்கள். அவர் ஜீவசமாதியாகும் போது கூட பெண்களே முன்னின்று நடத்தினார்கள் என்கிறார் குட்டப்பன்.
எடுத்து நடத்துகிறது எல்லாமே லேடிஸ், பெண்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக தான் இது எங்கள் ஆண்கள் கைக்கு மாறிட்டு. இப்போ நடத்துகிறவர்கள் எங்கள் பாட்டியை தவிர்த்து வேறு ஆள்கள் நடத்துகிறாங்க. இப்போ வந்து அதை விட்டுறக்கூடாங்கிறக்காக ஆண்கள் கையில் ஒப்படைச்சு இப்போ ஆண்கள் நிர்வாகம் நடத்துகிறாங்க.
மனித மனம் பக்குவப்படுவதற்காக ஏராளமான தத்துவங்களை சித்தர்களும் மகான்களும் சொல்லி வைத்தார்கள். இதைவிட அதிகமாக இந்த உடலை எப்படி பாதுகாப்பது என்ற ரகசியங்களைத்தான் மகான்களும் சித்தர்களும் அதிகமாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். வெளியே உலாவும் காற்று நமது உடலிலும் உலாவுகிறது. வெளியே காணும் வெப்பம் நமது உடலையும் பாதிக்கக்கூடியது. வெளியே உணரும் குளிர்ச்சி நமது உடலிலும் கபமாகத் தோன்றக்கூடியது என்று சித்தர்கள் எழுதி வைத்தார்கள். குருநாத சாமிகள் இந்த தத்துவத்தை அடிப்படையாக வைத்து கோட்டையூர் மக்களை நோய்களில் இருந்து விடுவித்திருக்கிறார். சாமிகளை நேரில் கண்டவர்களின் கர்ம வினைகள் அகன்றன. குழந்தையில்லாதவர்களுக்கு உடனடியாக குழந்தை பேறு வாய்க்கப் பெற்றது. சாமிகளை நாடி வந்த ஏழைகள் செல்வந்தர்களாக ஆனார்கள். இவற்றையெல்லாம் கண்ட கோட்டையூர் தனவந்தர்கள் குருநாத சாமிகளை கெட்டியாக பிடித்துக் கொண்டனர் எனக் கூறுகிறார்கள்.
மக்களுக்கு வந்து நன்மைகள் வந்து செய்தார்கள். இந்த வியாதி வைக்கலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அவரால் முடிந்த உதவிகள் செய்து கொண்டு வந்தார்.
சாமிகளுக்கு சொந்த ஊர் பாபநாசம் என சொல்லப்படுகிறது. பாபநாசத்தில் இருந்த தனது குருவிடம் தீட்சை வாங்கிக் கொண்டு தனது பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். கோட்டையூர் வந்த பிறகு இங்குள்ள மக்கள் அவரை இங்கேயே தங்கச் சொல்லி வற்புறுத்தியதால் தனது இறுதிகாலம் வரை கோட்டையூரிலேயே தங்கிவிட்டார்.
இங்கே வந்து நகரத்தார்கள்லாம் பராமரிக்கிறாங்க. முந்தைய லோகானந்த செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். அப்புறம் வந்து ALS Chidambaram Chettiar, இந்த ஆனாச்சுனா லேனா வகையராக்கள், KVS கானாவேனா சொன்ன வகையராக்கள், இன்னும் அவ பங்காளிகள் எல்லாருமே இதை பராமரிச்சுட்டு வராங்க.
குருநாத சாமிகள் திருமணம் செய்து கொள்ளவில்லை.
ஆன்மீகத்தை தழுவிக்கொண்ட பிறகு பிரம்மச்சரியத்தில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டாராம். பருப்பு பொங்கல் அவருக்கு மிகவும் பிடித்த உணவு என்கிறார்கள். ஊர் மக்களோடு ஒன்று கலந்து அவர்கள் வீட்டு பிள்ளை போல குருநாத சாமிகள் பழகியிருக்கிறார். யார் வீட்டிலாவது உணவு வாங்கி சாப்பிட்டால் அந்த வீடு சீக்கிரமே எல்லா வளமும் பெற்றுவிடும் என்று நம்பிக்கை இருந்தது. அதனால் சாமிகள் எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாரா என ஒவ்வொருவரும் ஏங்கியிருக்கிறார்கள்.
சாமிகள் வந்து எல்லாருக்கும் வந்து வேண்டிய வரம் கொடுப்பார். நம்ம வந்து என்ன செய்தாலும் இங்கே வந்து நன்மைகள் உண்டாகும். கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகும். படிப்புக்கு உகந்த இடம். சுவாமி அருளால் படிப்பு வந்து நன்றாக வரும்.
இங்கு வந்தால் பிள்ளைகளின் கல்வி மேம்படுவதாக மக்களிடம் நம்பிக்கை வருகிறது. இதனால் பலரும் தங்கள் பிள்ளைகளோடு கோவிலுக்கு வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். குருநாதர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் அமாவாசை அன்று சிறப்பான முறையில் குருபூஜை விழா நடைபெற்று வருகிறது. அந்த நாளில் சாமிகளுக்கு சிறப்பு பூஜைகளும் அபிஷேக அலங்கார ஆராதனைகளும் நடைபெறுகின்றன. அதோடு தேவாரம் முற்றோதலும் நடக்கிறது. அதேபோல இவ்வாலயத்தில் ஆதிசங்கரரின் சிலை ஒன்றும் வைக்கப்பட்டுள்ளது. குருநாதரின் குருபூஜை அன்று இந்த ஆதிசங்கரரின் சிலையை ஊர்வலமாக எடுத்துச் சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள்.
இங்கு வந்து கார்த்திகை சோமவாரம், மார்கழி மாத பூஜை, தனுர் மாத பூஜை, மகா சிவராத்திரி முதலிய விசேஷங்கள் நடைபெறும். வியாழக்கிழமை தோறும் மக்கள் அனைவரும் வந்து சாமி தரிசனம் செய்து கொள்வார்கள்.
குருநாதர் ஆலயம் அருகிலேயே ஒரு விநாயகர் கோவில் இருக்கிறது. இந்த விநாயகர் கோவிலை நிர்வகித்து வருபவர்கள்தான் குருநாதர் ஜீவசமாதிக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். குருநாதர் ஜீவசமாதிக்கு 25 வருடங்களாக வருகை தரும் மீனா என்ற பெண்மணியை சந்தித்து குருநாதரைப் பற்றி கேட்டோம். நமக்கு வேண்டியதை கொடுக்கும் சக்தி அவருக்கு உண்டு என்கிறார் மீனா.
வேண்டுதலை நிறைவேற்றிடுவார். மாசி மகம் இந்த மாதிரி அந்த மாதிரி டைம்ல வந்து வருவாங்க. அங்கேருந்து ஆளுங்க விராலிமலை இது வந்து எங்கெங்கேயோ இருந்து ஆளுங்க வருவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவர். முக்கியமாக அது வந்து சொல்லி வராங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி வராங்க.
குருநாதரை தேடி கோட்டையூர் மட்டுமின்றி திருச்சி, சென்னை, சிவகங்கை என எத்தனையோ ஊர்களில் இருந்து வந்து செல்கிறார்கள். அப்படி வருபவர்களுக்கு வேண்டியதெல்லாம் நடக்கிறது. நாமும் ஒருமுறை குருநாத சுவாமிகளின் ஜீவசமாதிக்கு சென்று வருவோம். கோட்டையூருக்கு சிவகங்கையில் இருந்தும் காரைக்குடியிலிருந்தும் தொடர்ச்சியாக பேருந்து வசதி இருக்கிறது.
அருளாளர்கள் 1000 இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.